அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நாம் எப்பொழுதுமே ஆக்டிவாக இருப்பதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு ஆசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா, எப்போவுமே இளமையாக இருக்கணும், எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அப்போ நாம் இளமையாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு உண்டான தேவையில்லாத கேஸு, தேவையில்லாத கொழுப்பு, இதை ரெண்டையும் கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடல் பெருக்கிறதுக்கு உண்டான ரெண்டு காரணம், ஒன்று அதிக கேஸ், இன்னொன்று அதிக கொழுப்பு. இதுதான் நம்ம உடம்பை பருமன் அடைய வைக்கும். இதை ரெண்டையுமே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா உடம்பும் காயகல்ப நிலையில் கட்டுக்கோப்பாக இருக்கும். நம்ம செய்கிற வேலையுமே நல்ல சுறுசுறுப்பாக செய்யலாம். பொதுவாகவே பல பேருக்கு ஒரு டயர்ட்னஸ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உடம்புல ரத்தம் குறையிறது தான் முக்கிய காரணம். ரத்தம் குறையிறதுனால தான் மூளைக்கு போதிய பிளட்டு கிடைக்காம நாம் ஒரு வேலையை செய்கிறதுக்கான விருப்பம் இல்லாமல் சோம்பேறியாக இருக்கும். அப்போது நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் லெவல் எந்த அளவுக்கு கிடைக்கோ அந்த அளவுக்கு நாம் சுறுசுறுப்பாக இருப்போம். அப்போது நம்ம ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா அதிக ஆக்சிஜன் லெவலை கூட்டணும். நாம் ஃபிட்னஸாக இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத கேஸையும் கொழுப்பையும் கரைக்கணும். இந்த மூன்றுக்கும் உண்டான ஒரு அற்புதமான ஆசனத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, மூச்சை இழுக்கணும். ஷேவா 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 ஷேவா. புரியுதா?
Ready. Ready.
Om Shiva, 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 Om.
Relax. Relax. இப்போ நம்ம பார்த்த இந்த மகா லிங்க விருத்தி சூத்திரங்கள் நம்ம உடம்பையும் கட்டுக்கோப்பாக வச்சுக்கிடக்கூடியது. அதே மாதிரி நம்ம எப்போதுமே ஆக்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான அதிக ஆக்சிஜனையும் கொடுக்கக்கூடியது. இந்த பயிற்சி நேரடி பயிற்சியாக வரக்கூடிய நவம்பர் மாதம் 22ஆம் தேதி ஒரு நாள் சிறப்பு வகுப்பாக நம்ம ஆசிரமத்தில் நடைபெற இருக்குது. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த ஒரு நாள் நேரடி வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் உடம்புல தேவையில்லாத உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இது அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி உங்களுக்கு அற்புதமாக உதவும். அதனால் அன்பர்கள் அனைவரும் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த நேரடி பயிற்சியில் பங்கு பெற்று உடலை ஆரோக்கியமாக கட்டமைத்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய.